பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான வேறு லெவலில் மாயாஜலமான எபிசோடு வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. ராணிக்கு வரக்கூடிய பிரச்சனையெல்லாம் வந்து வினய் வந்து செமையாக வந்து சமாளிக்கிறாப்புல. சிவபெருமான் வந்து மாசா வந்து களத்தில் வந்து இறங்குறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. மாப்பிள்ளையை காணுங்கிற மாதிரி எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. பார்த்தா மாப்பிள்ளை வந்து வீட்டில் இருக்காங்க. அவங்க வந்து மாப்பிள்ளையே கிடையாது, வேற என்னமோ மாயாஜாலம் மூலியமாக தான் வந்து அவங்க அங்கே இருந்துக்கிட்டு இருக்காங்க போல இருக்குது. நீங்கள் வாங்க மாப்பிள்ளை, தாலி பிரித்து கோக்கர் ஃபங்க்ஷன்லாம் ஏகப்பட்டது இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கிளம்பலான்னு இருக்கிறப்ப இப்போ நான் என்ன செய்யணுங்கிற மாதிரி கேட்குறாங்க தமனாக்கிட்டேயும் மனோகிட்டையும். உடனே வந்து அவங்க வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. ராணியை வந்து பத்திரமா வந்து பார்த்துக்க அப்படின்னு சொன்னேன். சொல்லிட்டீங்களே அதுவே வந்து நிறைவேற்றிடுறேன் அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் எல்லோரும் இருக்காங்களே, உன்னால் எப்படி இது மாதிரிலாம் செய்ய முடியும்? அவங்க ஏமாத்துகிற அளவுக்கு எனக்குள்ளே வந்து சக்தியெல்லாம் இருக்குது, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்கும் பிரச்சனையெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும்போது ராணி இதில் யாருங்கிற மாதிரி கேட்குறாங்க. இவங்க தான் ராணிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல பசுபதி கிட்ட. உடனே சரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. என்னது மாப்பிள்ளைகிட்டலாம் நீங்கள் பேசுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம கிருஷ்ணவேணிலேருந்து எல்லாரும் மாப்பிள்ளை நம்ம வீட்டு மாப்பிள்ளையை நம்ம தானே வந்து பத்திரமா வந்து கவனிக்கணும், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மனமும் சொல்லி சமாளிச்சுட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. சரி ஏதோ ஒன்று நல்லபடியாக பேசினா சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி மலர்வெளியிலேருந்து எல்லோரும் திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப அவங்க வந்து புகை வரத்துக்கு என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் மாயாஜாலம் மூலியமாக வந்து புகை வர்றதுக்கு அது மாதிரி செஞ்சிடறாங்க. என்னடா அது திடீர்னு எப்பட்றா இங்கே இவ்வளோ புகை வந்துச்சுங்கிற மாதிரி யோசிக்கும்போது ராணியை மட்டும் அப்படியே வந்து கூட்டிகிட்டு தனியாக வந்து போகிறாங்க அந்த இடத்துல. பசுபதிங்கிற ஒரு ஆள் உடனே வந்து யார் நீ யார் நீ அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்னோட எங்கள் வீட்டு மாப்பிள்ளையே கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்கள தனியாக கூட்டிகிட்டு போகிறப்ப, மாப்பிள்ளை உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா, யார் சொல்லி இது மாதிரிலாம் பண்ணுறீங்க, உங்களுக்குன்னு வாழ்க்கை இருக்குது அப்படின்னு சொல்லி ஸ்டார்டிங்கில் வந்து பேசினாலும், ஏய் நான் உன் வீட்டு மாப்பிள்ளையே இல்லை நினச்சேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ராணி வந்து கேட்குறாங்க. யார் ராணி அப்படின்னு சொல்லும்போது, உன் மாப்பிள்ளை இப்போ இங்கே இல்லவே இல்லை, அவன் வந்து போயிட்டான் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுது. அச்சச்சோ நம்ம மல்லிகாவோட வாழ்க்கை என்னடா ஆகுறதுங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஆட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நீ யார் அப்பனா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் யாரா, நான் வந்து உன்னை பத்திரமா வந்து அனுப்பிச்சி வைக்கிறதுக்காக தான் வந்தேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கையை வந்து சுற்றுறாங்க. சுற்றும் போது அவங்க கையில் வந்து ஒரு பொருள் வந்து வருது. இதை பார்த்தோன்னு வந்து ராணிக்கு என்ன செய்யறதுன்னு தெரில. சிவபெருமானே நீங்கள் பார்த்துட்டு சும்மாவாக இருந்தீங்க, எங்கள் வீட்டில் அடுக்கடுக்காக வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. நேத்தியே வந்து அந்த சாமியார் வந்து சொன்னாப்புல இது மாதிரி வந்து சோழி வந்து எல்லாமே வந்து பன்னெண்டும் வந்து மேலேயே இருக்கக்கூடாதுன்னு சொன்னாப்புல. அப்படி சொன்ன மாதிரியே வந்து நடந்துருச்சே, இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், யாருக்கு நாங்கள் என்ன பாவம் பண்ணோம் அப்படின்னு சொல்லும்போது வினய் வந்து செமையாக வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க மேலே. அப்போன்னு பார்த்து அவங்க ஒரு விஷயத்த வந்து ராணிக்கிட்ட வந்து தூக்கி போடுறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, வினய் வந்து கையில் வச்சிருப்பார்ல டான்ஸ் ஆடும்போது, அதை வந்து தூக்கி போடுறாங்க. அது வேக வேகமாக வந்துக்கிட்டே இருக்குது.
மரியாதையாக வந்து நீ மாட்டுக்கும் வெளியே வந்துட்டேன்னா பிரச்சனை இருக்காது ராணி, இல்லை நீ இங்கே தான் இருப்பேன்னா இப்போ இவங்க எல்லாருக்கும் பிரச்சனையாகும் அப்படின்னு சொன்னோன்னே என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லும்போது ராணியை வந்து அந்த கூட்டத்தை விட்டு அப்படியே வந்து வெளியே வந்து இழுத்துட்டு வந்துடுறாங்க. ஒரு பக்கம் என்ன செய்யணும் எது செய்யணும்னு சுத்தமாக தெரில சித்தார்த்துலேருந்து எல்லாருக்கும். இந்த வீட்டில் என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லும்போது எப்படி சித்தார்த் இங்கே இவ்வளோ புகை வந்துச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து தாத்தா வந்து கேட்குறாங்க சித்தார்த்துக்கிட்ட. தெரியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கதவை எல்லாத்தையும் வந்து சித்தார்த் வந்து கஷ்டப்பட்டு வந்து திறக்கிறாங்க. அப்படியே வந்து காற்று வந்து வெளியில் போகிறதுக்கு ஏதோ ஒரு இது இருக்கு போல இருக்குது, அதையும் ஆன் பண்ணி விட்டுறாங்க. உடனே காற்று எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளியில் வந்து போகிறாங்க. ஓரளவு வந்து தெள்ள தெளிவாக தெரியுது ராணி எங்கே இருக்கா, அவளுக்கு இந்த புகையெல்லாம் வந்து ஒத்துக்காதே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ராணி வந்து எங்கே இருக்காங்கன்னே தெரில. ராணியை திருப்பியும் காணுமா, ராணியை சுற்றி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சுத்தமாக வந்து புரிஞ்சிக்க முடியலையேங்கிற மாதிரி சித்தார்த் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அவங்க கொல்லை பக்கத்தில் தான் வந்து அந்த பையன் பசுபதிங்கிறவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ராணி, இத்தனை நாளாக வந்து ஏகப்பட்ட பேர்ட்டெல்லாம் வந்து விளையாட்டு காட்டியிருக்கியாமே, அவங்கள எல்லாரும் வந்து தோற்றுருக்காங்க உன் முன்னாடி. ஆனால் நான் தான் அவனை பத்திரமா வந்து அனுப்பிச்சி வைக்க போகிறேன்னா நான் எவ்வளோ பெரிய கில்லாடியாக இருப்பேன், உன் ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து உள்ளே இருக்காங்க, இப்போ நான் வந்து இங்கே இருக்கேன்னா என்ன ஆக போகுதுன்னு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே சித்தார்த் மாட்டுக்கு வந்துட்டாங்க. ஏய் யார்ரா அவன் அப்படின்னு சொல்லும்போது யோ இவன் நம்ம மாப்பிள்ளையே இல்லையா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னது மாப்பிள்ளை இல்லையா, அப்புறம் யாரு தெரியலையா, நம்ம மாப்பிள்ளை உருவத்தில் வந்திருக்கிறேன், இவன் வேற யாரோ, அப்புறம் மாப்பிள்ளை எங்கே போனாங்க, அப்போ இருக்கட்டும் யா, முதல்ல வந்து இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி சித்தார்த் வந்து அப்படியே யோசிச்சிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து தான் வினயோட ஒரு விஷயம் வந்து வந்து ராணி பக்கத்தில் வந்து அப்படியே வந்து நிற்கிது. அரணா வந்து நிற்கிது போல இருக்கு. அவரால் கிட்ட கூட வர முடியல. உடனே வந்து குடு குடுன்னு அங்கேருந்து வேகமாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல பசுபதி ஒரு பக்கம் என்ன செய்யறதுனே தெரில, மாப்பிள்ளை எங்கே இருக்காங்கன்னு தெரில, இவன் வேற மாப்பிள்ளை கெட்டப்பில் வந்திருக்கானா, அப்போ நான் உண்மையான மாப்பிள்ளை எங்கே இருக்காங்கன்னு சொல்லி யோசிக்கிறாங்க.